കിട്ടി വീണു മുറു മുറു ദേഹത്തിൽ ചിന്ന വീണു കെട്ടിപ്പിടിച്ചമ്മ കുട്ടിക്കരന്നെ കാത്തിരുന്നു കാത്തിരുന്നു കണ്ടീരീയതെനെ നീ ചിരിച്ചേ നീ മറു Eu <sí> பகவீர் சொன்னுது நாள் கம்படிச்சதகுவானோ you <laughs>

லேய் தெய் तमुरनम பொடிதுnde கண்ணிருதி சாந்தரியே তোরது பாடி அம்மா இருதில் நீ உரக்காய் கோடி ரஹமதனே நின்னே நின்னே அன்பே தரேன் அம்மா அன்பே தரேன் thank <laughs> you நமக்கு வரும்போது அடுத்தது அங்கே எடுக்கணும் மாற்றி மாற்றிடுல்ல We am going பாப்ப <laughs> I okay.